Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய், அவரைக்காய், சீனி வரங்காய் வத்தல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்: கால் கிலோ சீனி வரங்காய், கால் கிலோ அவரைக்காய், அரை கிலோ கத்திரிக்காய். நான் வந்து இந்த அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா கழுவிக்கலாம். கழுவிட்டு சீனி வரங்கால இந்த முன்னாடி இருக்கிறதும் பின்னாடி இருக்கிறதும் கட் பண்ணி எடுத்துடலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். முழுசாகவே கட் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்து அவரைக்காவை அதே மாதிரி முன்னாடியும் பின்னாடி கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நார் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கணும். அவரைக்காய் நீளமாக இருந்துச்சுன்னா ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். சின்ன அவரைக்காவாக இருந்துச்சுன்னா அப்படியே வச்சிடலாம். அவரைக்காவும் சீனி வரங்காவும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை குக்கரில் சேர்த்துடலாம். இது முழுகிற அளவு தண்ணி ஊற்றிடலாம். எலுமிச்சப்பழம் சைஸ் அளவு புளி எடுத்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த புளி தண்ணி வந்து எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா, நம்ம அந்த வத்தல்லாம் போட்டு ரொம்ப நாளாக நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம். அதில் பூச்சி வண்டு எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக தான் அந்த புளி தண்ணி சேர்க்குறது. இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி நிறைய உப்பு எடுத்து சேர்த்துக்கலாம். குழஞ்சிடக்கூடாது. ஒரு விசில் மட்டும் வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வச்சுருக்க கத்திரிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். சின்ன கத்திரிக்காவாக இல்லாமல் நல்லா பெரிய கத்திரிக்காவாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். அதே மாதிரி விதை இல்லாத கத்திரிக்காவாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். அடுத்து இட்லி பாட்டில் கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம வச்சுருக்க கத்திரிக்காவை உள்ளே சேர்த்துடலாம். இது கூட எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு இருக்க புளியை ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கல்லுப்பு. வேகட்டும், ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. சீனி வரங்காவும் அவரைக்காவும் குழையாமல் நல்லா வெந்துருச்சு. இதை வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். ஒன்று ஒன்றா பரப்பிட்டு வெயிலில் காய வைக்க வேண்டியதுதான். கத்திரிக்காய் வந்து அரைப்பதமாக வெந்திருக்கணும், குழஞ்சிடக்கூடாது. அதே மாதிரி குக்கர்லேயும் வைக்கக்கூடாது. கத்திரிக்காய் அரைப்பதமாக வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதையும் வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இது ஆறின பிறகு ஒன்று ஒன்றா பரப்பிட்டு வெயிலில் காய வச்சிடலாம். வத்தல் எல்லாமே வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. நல்லா அந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கணும். இதை ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டியதான். இதை வந்து நான் வீடியோக்காக கொஞ்சம் போல் பண்ணியிருக்கேன். சீசன் டைமில் இதெல்லாம் வந்து ரேட் கம்மியாக இருக்கும்போது நீங்கள் நிறையா போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா காய் இல்லாத டைமில் இதில் வச்சு நம்ம வத்த மண்டி இல்லை சாம்பார், புளிக்குழம்பு இது எல்லாத்தையுமே வச்சுக்கலாம். நீங்கள் என்ன ரெசிபி பண்ண போகிறீங்களோ அதுக்கு தேவையான அளவு வத்தல் எடுத்துகிட்டு வெந்நீர் ஊற்றி நல்லா ஊறின பிறகு ஒரு தடவை கழுவிட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துகிட்டு செய்ய வேண்டியதுதான். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.